Tamil padhai நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவிருக்கும் சட்டசபை தேர்தல் வரை தொடர்ந்து அரசியல் சார்ந்த காணொளிகள் வெளியிடப்படும். விஜயின் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருந்த விடுதலை சிறுத்தைகள் மற்றும் காங்கிரஸ் ஆகிய இருந்து கட்சியும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணியில் தொடர விரும்புவதால் அந்த வாய்ப்பு இல்லை என தெரிகிறது. மேலும் நாம் தமிழர் தனித்து தான் போட்டி என உறுதியாக இருப்பதால் அவர்களுடனும் கூட்டணி இல்லை என தெரிகிறது. விஜய் அவர்கள்தான் முதல்வர் வேட்பாளர் என்ற கோரிக்கையில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கவும் வாய்ப்பு இல்லை என தெரிகிறது. பிரதான கட்சிகளுடன் கூட்டணி வாய்ப்பு இல்லை என்பதால் மற்ற கட்சிகளுக்கு தூதுவிடும் திட்டத்தில் உள்ளனர். அதிமுக பாஜக கூட்டணியில் தேமுதிகவுக்கு குறைந்த அளவு தொகுதிகள் ஒதுக்க வாய்ப்புள்ளதால் அவர்களை தங்களின் பக்கம் இழுக்க தவெகவினர் திட்டம் வைத்து உள்ளதாக தெரிகிறது. அதேபோல திமுகவின் கூட்டணியில் உள்ள மக்கள் நீதி மையத்திற்கும் தூதுவிடும் திட்டத்தில் உள்ளதாக தெரிகிறது. அதேபோல பாஜக கூட்டணியில் இருக்கும் பாரிவேந்தரின் இந்திய ஜனநாயக கட்சிக்கும் அழைப்பு விடுக்கும் திட்டம் இருப்பதாக தெரிகிறது. முஸ்தபா தலைமையிலான தமிழ்நாடு முஸ்லீம் லீக் சந்தித்த நிலையில் எஸ்டிபிஐ கட்சிக்கும் அழைப்பு விடும் திட்டம் இருப்பதாக தெரிகிறது. வட சென்னையில் வாக்கு வங்கியை வைத்துள்ள பகுஜன் சமாஜ் கட்சியையும் கூட்டணியில் அழைக்க திட்டம் உள்ளதாக தெரிகிறது. மேலும் ஆம் ஆத்மி கட்சியை கூட்டணிக்கு அழைக்கவும் அரவிந்த் கெஜ்ரிவாலை பிரச்சார மேடையில் ஏற்றவும் ஆலோசனை செய்யப்படுகிறது. அதேபோல ஜனதா தளம், கலப்பை மக்கள் இயக்கம் போன்ற கட்சிகளுக்கு சில தொகுதிகள் ஒதுக்கி தேர்தலை சந்திக்கலாமா என வியூகம் வகுக்கப்பட்டு வருகிறது. அடுத்த கட்ட தகவல்களை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.